ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடலச்செடியெலாம் பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. சும்மா அப்படியே உள்ளுக்குள்ளே அழுங்காமல் பார்ப்போம் கடல வந்திருக்கா என்னன்ட்டு. அது வெளியில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனை இல்லைங்க. உள்ளே இருக்கிறதுனால ஒரு ஆர்வம் தான். அப்பப்போ எடுத்து பார்த்துட்டோம்னா தான் ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி. பாருங்க கடல எவ்வளோ பெருசு வந்திருக்குன்ட்டு. இன்னுமே இது வந்து பிஞ்சுங்க. என்ன எப்படினாலும் இன்னும் ஒரு மாதம் ஆகும்னு தான் நினைக்கிறேன். அப்படியே அதை மண்ணை போட்டு அணைச்சி வச்சிடலாம். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அதை அப்படியே எடுத்து பார்க்கலாம். பார்த்தாலே தெரியுதுங்க நல்லா இன்னும் பிஞ்சாக தான் இருக்குது. இன்னும் ஒரு மாதங்கிறப்ப நமக்கு கடல வந்து ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள் உள்ள பருப்பு. கொஞ்சம் அவரைக்காய் இருக்குங்க, அதையும் நம்ம எடுத்துடலாம். இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செடி இருக்கிறதே தெரியல. சும்மா ஒரு ஒரு கொடி மட்டும் அழுங்காமல் போயிட்டு இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவரைக்காய் ஓரளவுக்கு இருந்தது. நல்லா தலை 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 நிறைய தழைஞ்சிருக்கிற செடியிலையும் கூட அவ்வளோ காய் கிடையாது. ஆனால் இதில் பாருங்க, சும்மா ஒரு வாது தான் ஓடி இருக்கு, அதில் கூட ஓரளவுக்கு காய் இருக்கு. சொல்லப்போனால் இங்கே இந்த செடி இருக்கிறதவே நான் கவனிக்கவே இல்லைங்க. இப்போ தான் அந்த சைடு நான் தண்ணி விட்டுட்டு இருந்தேன். அப்போ பார்க்குறப்ப தான் தெரிஞ்சுது காய் இருக்கிறதேன்னு. அதுலேயும் கூட ஒன்று ஒன்று இதாக இருக்குது. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்ட்டு. இது இன்னொரு செடியில் முன்னாடி அது ஒரு காய் கிடந்தது, அதை எடுத்துடலாம். இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா இந்த பனிக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன், கொஞ்சம் இதாக தான் வந்துட்டுருக்கு. நம்ம பசலைக்கீரை பாருங்கள், சூப்பராக தழைஞ்சி தலை தலை தலைன்னு இருக்குது. இது அடுத்த தடவை இந்த கீரை நம்ம எடுக்கலாங்க, சூப்பராக இருக்குது. நம்ம மற்ற கீரையை விட இந்த கீரை தான் வந்து ரொம்ப வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கீரை எதுவுமே காய்கறி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த கீரையை நாளை ஒடிச்சிட்டு போய் உடனே வந்து பொரியல் பண்ணிடலாம். அந்த டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். முள்ளங்கி பாருங்கள், அப்படியே கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு நல்லா.
இப்போ நம்ம முள்ளங்கி எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போட்டது இப்போ மறுபடியும் நல்லா வந்துட்டுருக்கு. இந்த செடி பார்த்தீங்கன்னா இதில் கிழங்கு வராது. இது மேலே இருக்கிற இந்த இடத்துல தான் வந்து கிழங்கு வரும். இது வந்து வெளியில் இப்படி இருக்கிறதுனால கண்டிப்பாக இதுலேருந்து கிழங்கு வராது. அதனால அது வேஸ்ட்டு தான், அதை நம்ம தூக்கி போட்டுடலாம். எல்லா ப எல்லா செடியிலையுமே அப்படி கிழங்கு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். வாழை மரத்தடியவும் கொஞ்சம் பசலைக்கீரையும் இருக்குது. அப்படியே அந்த கனகாம்பரம் இருக்குது. இந்த பசலைக்கீரை பாருங்கள் எவ்வளோ தலை தலான் இருக்குன்னு. பசலைக்கீரை பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே கொஞ்சம் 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 வச்சுருப்பேங்க. அது வந்து அடிக்கடி எடுத்து செய்கிறதுனால. இது பாருங்கள் கனகாம்பரம் சூப்பராக தழைஞ்சு வந்துட்டுருக்கு. நம்மளோட சாத்துக்குடி மரத்தில் அப்படியேன்னு படர்ந்து போயிட்டு இருந்த அந்த பீக்கங்காய் ஒன்று நல்லா வந்திருக்கு. இது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் எப்படின்னாலும். இந்த சைடெல்லாம் இருக்கிற மிளகு தக்காளி செடியெல்லாம் இனி எடுத்துடலாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய தடவை நம்ம கீரையெல்லாம் எடுத்துகிட்டே இருந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கிற செடியெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இதை வந்து இந்த தடவை நம்ம எடுத்துடலாம். இன்னும் செடி வந்து நம்ம மிளகு தக்காளி செடி இன்னும் பின்னாடியெல்லாம் நிறைய இருக்குதுங்க. அதனால இந்த தடவை இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.